வணக்கம் பிரபுகளே, எப்படி நலமாக இருக்கிறீர்களா? மீண்டும் ஒரு காணொலியில் உங்களை சந்திக்கிறதை எட்டு மற்றும் மகிழ்ச்சி கொள்கின்றேன். புலர்ந்திருக்கின்ற பொழுது நல்ல பொழுதாக இருக்க வேண்டும் என்று எல்லோருக்கும் பொதுவான இறைவனை பிரார்த்தித்துக் கொண்டு இன்றைய காணொலிக்குள் வரலாம் என்று நினைக்கின்றேன். இன்றைக்கு இரண்டு விடயங்கள் தொடர்பாக பேசப் போகிறோம். ஒன்று இலங்கையில் ஏற்பட்டிருக்கின்ற தற்போதைய நிலைமைகள் தொடர்பாக ஆராயப்போகிறோம். அதே வேளையில் இந்த இலங்கைக்கான உதவிகள் எவ்வாறு போய் சேர்ந்து கொண்டிருக்கின்றன, இந்த உதவிகள் தொடர்பாக என்ன இடம்பெறப் போகிறது என்பது தொடர்பாகவும் ஆராயப்போகிறோம். அதே வேளையில் யாழ்ப்பாணத்தில் ஒரு போதை வஸ்து கடத்தல்காரர் வெட்டி கொலை செய்யப்பட்டிருக்கிறார். அவை தொடர்பாக எழுந்திருக்கின்ற பின்னணிகள் தொடர்பாகவும் ஆராயப்போகிறோம். வாருங்கள், முழுமையான காணொலிக்குள்ளே செல்லலாம். இப்பொழுது கிடைத்திருக்கின்ற தகவலின்படி இலங்கையில் ஏற்பட்டிருக்கின்ற உயிரிழப்புகளின் தொகை பேரிடர் மேலாண்மை நிலையம் அறிவித்திருக்கின்ற தகவலின் படி 324 பேர் உயிரிழந்திருக்கிறார்கள் என்றும் 370 பேரை இதுவரை காணவில்லை என்றும் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. அதிகளவான உயிரிழப்புகள் பதுளை பகுதியிலே ஏற்பட்டிருப்பதாகவும் தெரிவிக்கப்பட்டிருக்கின்ற அதே வேளையில் கண்டி பகுதியில் 66 உயிர்கள் காவு கொள்ளப்பட்டிருப்பதாகவும் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. யாழ்ப்பாணத்திலே கடல் தொழிலுக்கு சென்ற 62 வயது நபர் ஒருவர் உயிரிழந்திருக்கிறார். பொன்னாலை பகுதியிலே இந்த துயரகரமான சம்பவம் இடம்பெற்றுக் கொண்டிருப்பதாகவும் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. இப்பொழுது ஓரளவுக்கு இந்த புயல் கரையை கடந்திருக்கிறது என்று சொன்னாலும் கூட அதனது தாக்கங்கள் இன்னும் முடிந்த பாடாக இல்லை என்று தெரிவிக்கப்படுகிறது. மக்கள் தேவையற்ற விதத்திலே பயணங்களை மேற்கொள்ள வேண்டாம் என்று தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. பல்வேறுபட்ட வீதிகள் இன்றும் மூடப்பட்டிருக்கின்றன. கண்டி மாத்தளன் ரயில் நிலையத்தினுடைய ஒரு காணொலி எனக்கு காண கிடைத்தது. அதிலே தண்டவாளம் மட்டும் தொங்கிக் கொண்டிருக்கிறது, கீழ்ப்பகுதி மணல் முழுவதும் காணாமல் போயிருக்கிறது. எனவே இப்படியாக பல்வேறுபட்ட வீதி போக்குவரத்துகள் தடைப்பட்டு இருக்கின்றன. அத்தியாவசிய தேவைகள் இல்லாது மக்கள் வீதிக்கு இறங்க வேண்டாம் என்றும் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. மக்களுக்கான இப்பொழுது நிவாரண உதவிகள் கோரப்பட்டு இருக்கின்றன. வெளிப்படைத்தன்மையோடு அரசாங்கம் இப்பொழுது நடந்து கொள்கிறது என்று தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. என்னவென்று சொன்னால் முன்னால் இருந்த அரசாங்கங்கள் போல் அல்லாது இப்பொழுது இருக்கின்ற அரசாங்கம் வெளிப்படைத்தன்மையாக மக்களுக்கு நீங்கள் வழங்குகின்ற பணங்கள் மக்களை போய் சேரும் என்கின்ற அடிப்படையிலே அரசாங்கத்தால் அவர்களது வங்கி கணக்குகள் அறிவிக்கப்பட்டிருக்கின்றன. அவற்றுக்கு நிதி உதவி செய்ய விரும்புபவர்கள் செலுத்திக் கொள்ளலாம் என்று தெரிவிப்பதோடு இப்பொழுது பல்வேறுபட்ட அத்தியாவசிய தேவைகள் அங்கே எழுந்திருக்கின்றன. மரக்கறிகளுக்கு தட்டுப்பாடு வந்திருக்கிறது. இப்பொழுது நீர்நிலைகள் எல்லாம் வீடுகளுக்குள் உட்புகுந்திருப்பதன் காரணத்தினால் பல்வேறுபட்ட தொற்று நோய்கள் ஏற்படக்கூடிய அபாயங்கள் இருக்கின்றன என்றும் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. ஒரு முதியவர் விடுதியில் இருந்த முதியவர்கள் 11 பேர் இறந்திருக்கிறார்கள் என்கின்ற தகவலும், பலர் நீரோடு இழுத்துச் செல்லப்பட்டிருக்கிறார்கள் என்கின்ற தகவலும் இப்பொழுது கிடைக்கப்பெற்றிருக்கிறது. சொல்லொணா துன்பம் அங்கே ஏற்பட்டு இருப்பதாக தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. இன்றைய தினம் நாட்டு மக்களுக்கு ஜனாதிபதி விசேட உரை ஒன்றை ஆற்றியிருக்கிறார். இலங்கை நேரம் 8:30 அந்த உரை வர இருப்பதாகவும் தெரிவிக்கப்பட்டு இருக்கிறது. இது இப்படியாக இருக்கின்ற வேளையிலே இரணைமடு குளம் திறந்து விடப்பட்டது. நீங்கள் எல்லோரும் அறிந்திருப்பீர்கள். 14 கதவுகளும் திறந்து விடப்பட்டிருந்தன. இதில் இருந்து வெளியேறிய நீர் மண் அரிப்புகளை ஏற்படுத்தி அது பல்வேறுபட்ட கிராமங்களை அச்சுறுத்துகின்ற நிலைமையாக இப்பொழுது அது மாறியிருக்கிறது. அங்கே இருக்கின்ற 58வது இராணுவ படைப்பிரிவை கொண்டு வந்து அந்த மண்ணணைகள் போட்டு அவற்றை மூடுவதற்குரிய நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டாலும் கூட அவை கைமீறி சென்றிருப்பதாகவும் இப்பொழுது அந்த நீர்நிலைகள் கிராமத்துக்குள்ளே புகுந்து செல்வதற்குரிய சாத்தியக்கூறுகள் இருப்பதாகவும் அங்கிருக்கின்ற மக்களை உடனடியாக வெளியேறி செல்லுமாறும் இப்பொழுது கேட்கப்பட்டு இருக்கிறது. நீர்கொழும்பு கொச்சிக்கடை பகுதி நீருள் மூழ்குகின்ற அபாயத்தில் இருப்பதாக தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. அங்கே பல்வேறுபட்ட மக்கள் இடம்பெயர வேண்டிய ஒரு சேவை இப்பொழுது அங்கும் ஏற்பட்டிருப்பதாக தெரிவிக்கப்பட்டிருக்கின்ற அதே வேளையில் இலங்கை விமானப்படைக்கு சொந்தமான மீட்பு பணியில் ஈடுபட்டு வந்த பெல் 212 உலங்கு வானூர்தி இப்பொழுது விபத்துக்கு உள்ளாகி இருப்பதாகவும் அதிலே 5 பேர் காயமடைந்திருப்பதாகவும் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. ஒட்டுமொத்தமாக ஒரு கிராமமே மண்ணில் புதைந்திருக்கிறது என்கின்ற பரிதாபகரமான செய்தியும் எங்களுக்கு கிடைக்கப்பட்டிருக்கிறது. ரம்புக்வெல வினானகம என்று சொல்லப்படுகின்ற அந்த கிராமம்தான் முற்றுமுழுதாக மண்ணிலே புதையுண்டிருப்பதாக தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. இந்த இடத்துக்கு மீட்பு பணியாளர்கள் செல்வது மிகவும் சிரமமாக இருப்பதாக தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. ஒரு சில இடங்களில் இப்பொழுதும் மண் சரிவுகள் ஏற்படக்கூடிய அபாயம் இருப்பதாகவும் தொடர்ச்சியாக மண் சரிவுகள் ஏற்பட்டு கொண்டே இருக்கின்றன என்றும் தெரிவிக்கப்பட்டிருக்கின்ற நிலையில் மீட்பு பணியாளர்கள் செல்வது மிகுந்த சிரமமாக இருப்பதாகவும் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. பல்வேறுபட்ட நபர்கள் தனித்தனியாக வெவ்வேறு இடங்களில் பிரிந்திருக்கிறார்கள் என்றும் ஒரு சிலர் எங்கே சென்று விட்டார்கள் என்று தெரியாத நிலை இருப்பதாகவும் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. ஒரு சரியான கணக்கெடுப்பு இதுவரை எடுக்க முடியாத நிலைமை இருப்பதாகவும் இடர் கட்டுப்பாடு சபை அறிவித்திருக்கிறது. ஏனென்று சொன்னால் இதுவரைக்கும் மீட்பு பணிகள் நடைபெற்றுக் கொண்டே இருக்கின்றன. 5 நாட்களை கடந்து பலர் இப்பொழுது மீட்கப்பட்டுக் கொண்டிருக்கிறார்கள். ஒரு சிலர் சடலங்களாக மீட்கப்பட்டுக் கொண்டிருக்கிறார்கள். காட்டு விலங்குகள் பல உயிரிழந்திருக்கின்றன. காட்டு விலங்குகள் மக்களது இருப்பிடங்களை நோக்கி வந்திருக்கின்றன. நாட்டிலே எரிபொருளுக்கும் தட்டுப்பாடு ஏற்பட்டிருக்கிறது. கேஸ் தட்டுப்பாடு ஏற்பட்டிருப்பதாகவும் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. இப்படி இருக்கின்ற சமயத்திலே பல்வேறுபட்ட அமைப்புகள், பல்வேறுபட்ட ஊடகங்கள், பல்வேறுபட்ட சமூக வலைத்தளங்கள், யூடியூபர்கள் இவ்வாறாக மக்களுக்கு பல்வேறுபட்ட உதவிகளை செய்து வருவதை பார்க்கக்கூடிய மாதிரியாக இருக்கிறது. குரலற்றவர்களின் அமைப்பு யாழ்ப்பாணத்தில் இருக்கின்ற பல்வேறுபட்ட வீடுகளுக்கு சமைத்த உணவுகளை வழங்கி வருவதை எம்மால் பார்க்கக்கூடிய மாதிரியாக இருக்கிறது. ஜனாதிபதி இரவு பகல் என்று பாராமல் மக்கள் பணிகளிலே தன்னை ஈடுபடுத்தி இருக்கிறார் என்று தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. பிரதமர் நேரடியாக மக்கள் இடங்களுக்கு விஜயம் மேற்கொண்டிருக்கிறார். சஜித் பிரேமதாசா மக்கள் இடம்பெயர்ந்திருக்கின்ற இடங்களை சென்று பார்வையிட்டிருக்கிறார். பார்வையிடுவதோடு இல்லாமல் மக்களுக்கு உதவிகள் வழங்கப்பட வேண்டும் என்பதை இப்பொழுது பலரது எதிர்பார்ப்பாக இருக்கிறது. இப்பொழுது இந்தியாவிலிருந்து ஒரு கப்பலிலே உலர் உணவுப் பொதிகள் இப்பொழுது வந்திருப்பதாக தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. பாகிஸ்தானிலிருந்து உணவுப் பொதிகள் வந்திருக்கின்றன. மாலைதீவிலிருந்து இப்பொழுது உதவிகள் கிடைக்கப்பட்டிருக்கின்றன. அமெரிக்காவிலிருந்து உதவிகள் பல கிடைக்கப்பட்டிருக்கின்றன. புலம்பெயர்ந்த தேசத்தில் இருக்கின்ற உறவுகள் தங்களது உறவினர்களுக்கு பல்வேறுபட்ட உதவிகளை செய்த வண்ணம் இருக்கிறார்கள். இந்த நாடு இன்னும் மீழ்ச்சி பெற வேண்டுமாக இருந்தால் பலரது உதவிகள் அந்த நாட்டுக்கு வந்து சேர வேண்டும் என்பதாகவே கருத்துக்கள் முன்வைக்கப்படுகின்றன. பொருளாதாரத்திலே அடி வாங்கி பின்தங்கி போயிருந்த இலங்கை நாடு சுற்றுலா பயணிகள் மூலம் முன்னுக்கு வருவதாக தெரிவிக்கப்பட்டு ஒரு சில நாட்களிலேயே இவ்வாறான ஒரு பேர் அனர்த்தம் ஏற்பட்டு நாட்டையே புரட்டி போட்டிருக்கிறது. பல்வேறுபட்ட இடங்களில் இன்னும் நீர் பெருக்கெடுத்து கொண்டே இருக்கிறது. இந்த அபாயங்களிலிருந்து பாதுகாக்கப்பட வேண்டும் என்பதாக கருத்துக்கள் தெரிவிக்கப்படுகின்ற அதே வேளையில் யாரையும் அபாயம் என்று சொல்லப்படுகின்ற இடங்களுக்கு திரும்பி செல்ல வேண்டாம் என்று தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. பலர் சிறுவர்களை அழைத்து கொண்டு அந்த இடங்களிலே சென்று பார்வையிடுவதை காணக்கூடிய மாதிரியாக இருக்கிறது. அப்படியான செயற்பாடுகளில் ஈடுபடாதீர்கள் என்பதை தெரிவித்துக் கொண்டு 3 நாட்களிலே இந்த இப்பொழுது தடைப்பட்டிருக்கின்ற நீர் விநியோகம் சீருக்கு வரும் என்பது போன்று நீர் வடிகால் அமைச்சு தகவல் வெளியிட்டிருக்கிறது. ஏனென்று சொன்னால் ஊழியர்கள் மிகுந்த சிரமத்தின் மத்தியிலே அதற்கான திருத்த வேலைகளை மேற்கொண்டிருக்கிறார்கள். 3 நாட்களிலே அவை சீர் செய்யப்படும் என்பது போன்று தெரிவிக்கப்பட்டிருக்கின்ற அதே வேளையில் தேசிய விலங்குகள் பூங்கா மற்றும் தெஹிவளை சூ என்பன நாளைய தினம் மீண்டும் மக்கள் பாவைக்கா திறக்கப்பட இருக்கின்றது என்கின்ற தகவலும் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. உங்கள் எல்லோருக்குமே தெரியும் எலான் மஸ்கினுடைய ஸ்டார்லிங்க் இன்டர்நெட். இந்த ஸ்டார்லிங்க் இன்டர்நெட் எதிர்வருகின்ற டிசம்பர் மாதம் வரைக்கும் எந்தவித கட்டணங்களும் அறவிடப்படாமல் இலங்கைக்கு விநியோகிக்கப்படும் என்பது போன்று எலான் மஸ்க் அறிவித்திருக்கிறார். 10 லட்சத்துக்கும் மேற்பட்ட மக்கள் இதனால் பாதிப்பு அடைந்திருக்கிறார்கள் என்று சொல்லப்படுகிறது. அதிகூடிய நீர்வீழ்ச்சி விழுந்த பிரதேசமாக பொக்கணை பகுதி இருந்து வருகிறது. 274 மில்லிமீட்டர் அளவு நீர்வீழ்ச்சி அங்கே பதிவாகி இருப்பதாக தெரிவிக்கப்படுகிறது. முல்லைத்தீவு பகுதி இப்பொழுது பெரும் வெள்ளக்காடாக காட்சியளிப்பதாக பலர் தெரிவித்திருக்கிறார்கள். இப்பொழுது மட்டுப்படுத்தப்பட்ட அளவு புகையிரத சேவைகள் இப்பொழுது ஆரம்பிக்கப்பட்டிருப்பதாக தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. ஏனென்று சொன்னால் முற்று முழுதாக புகையிரத சேவைகளை ஆரம்பிக்க முடியாத ஒரு நிலைமை இருக்கிறது. ஏனென்று சொன்னால் சில இடங்களில் நீர் நிற்கிறது, சில இடங்களில் தண்டவாளம் மட்டும் இருக்கிறது, கீழ்ப்பகுதி மண்ணெல்லாம் அரித்து செல்லப்பட்டிருக்கின்றன. எனவே மட்டுப்படுத்தப்பட்ட அளவான ஒரு புகையிரத சேவை இப்பொழுது ஆரம்பிக்கப்பட்டிருக்கிறது என்று தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. மாவிலாறு ஆறு உங்கள் பலருக்கு தெரியும். இந்த மாவிலாறு ஆறு இப்பொழுது வெடிப்புகள் ஏற்பட்டிருப்பதாகவும் இதனால் வெருகல் பகுதிக்கு பெரும் பாதிப்புகள் ஏற்படக்கூடிய ஒரு சாத்தியக்கூறுகள் இருப்பதாகவும் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது.
முக்கிய அறிவிப்பு. தற்பொழுது மாவிலாறு நீர்த்தேக்கம் நிரம்பி வழிகின்றது. அதனால் நீர்த்தேக்கம் இடிந்து விழக்கூடிய சாத்தியக்கூறு காணப்படுவதனால் உடனடியாக வெருங்கல், மூத்தூர், கிண்ணியா ஆகிய பகுதிகளில் வாழும் மக்களுக்கு பாதுகாப்பான இடங்களுக்கு செல்லுமாறு வேண்டிக் கொள்கின்றோம்.
களனி கங்கையினுடைய நீர்மட்டம் தொடர்ச்சியாக உயர்வை காட்டி வருவதாக தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. எனவே நீர்கள் மேவி பாயக்கூடிய ஒரு சாத்தியக்கூறு இருப்பதாகவும் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. இதனால் பல்வேறுபட்ட பாதிப்புகள் ஏற்படக்கூடிய சாத்தியக்கூறு இருப்பதாக தெரிவிக்கப்பட்டிருக்கிறது.
முக்கிய அறிவிப்பு. கொழும்பு கண்டி பிரதான பாதை ஆயுர்வேத வைத்தியசாலைக்கு அருகில் சரிவொன்று ஏற்பட்டுள்ளதால் அப்பாதை மூடப்பட்டுள்ளது. எனவே மாற்று வழிகளை பயன்படுத்தவும்.
இவ்வாறு நாடே அல்லோல கல்லோலப்பட்டு கொண்டிருக்கின்ற இந்த வேளையில் யாழ்ப்பாணத்தில் ஒரு நபர் வெட்டி கொலை செய்யப்பட்டிருக்கிறார். 35 வயது மதிக்கத்தக்க தோழர் என்று அழைக்கப்படுகின்ற மேற்படி நபர் கொலை செய்யப்பட்டிருக்கிறார். இவர் அண்மையிலே போதைப்பொருள் கடத்தலோடு சம்பந்தப்பட்டு போலீசாரால் கைது செய்யப்பட்டு இவர் சிறையிலே அடைக்கப்பட்டிருந்தார் என்று தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. திருநெல்வேலி சந்தி பகுதியில் இருக்கின்ற கடை ஒன்றுக்கு இவர் வருகை தந்த வேளையில் அடையாளம் தெரியாத நபர்களால் இவர் வெட்டப்பட்டு உயிர்காப்பு வண்டி மூலம் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டு அங்கே அவர் உயிரிழந்திருக்கிறார் என்கின்ற தகவல் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. இதற்கு போதைப் பொருள் கடத்தலுக்கு எதிரான அமைப்பு என்று சொல்லப்படுகின்ற ஒரு அமைப்பு உரிமை கோரியிருப்பதாக ஒரு ஊடகம் ஒன்று தகவல் வெளியிட்டிருக்கிறது. அதாவது இவர்கள் போதைப் பொருள் கடத்தலோடு இவரும் இவரது மனைவியும் ஈடுபட்டிருந்தார்கள் என்றும், எனவே இவர்களுக்கு இடையில் ஏற்பட்ட ஒரு பிணக்கு காரணமாகவே இந்த கொலை இடம்பெற்றதாக ஆரம்பத்தில் தெரிவிக்கப்பட்டிருந்தாலும் கூட யாழ்ப்பாணத்தில் இருந்து இயங்குகின்ற ஒரு ஊடகத்துக்கு தொடர்பு கொண்ட மேற்படி நபர்கள் இவை போதைப் பொருள் கடத்தலுக்கு எதிராக மேற்கொள்ளப்பட்ட ஒரு கொலையாகவும் போதைப் பொருளோடு சம்பந்தப்பட்டவர்கள் தொடர்ந்து இவ்வாறு தண்டிக்கப்படுவார்கள் என்பது போன்றும் கருத்துக்கள் தெரிவிக்கப்பட்டிருக்கின்றன. சிசிடிவியின் காட்சிகளை பார்க்கின்ற வழியில் அவ்வளவு கோரமாக இருக்கிறது, அவ்வளவு கொடூரமான வகையிலே அந்த இளைஞன் கொலை செய்யப்பட்டிருக்கிறார். வெட்டு காயங்கள் அப்படி இருக்கின்றன. யூடியூப்பிலே அந்த காணொலியை நாங்கள் போட முடியாத அளவுக்கு அவ்வளவு பார்ப்பதற்கு மிக அருவருப்பாக இருக்கிறது. மிகவும் கோரமான புகைப்படங்கள் காணொலிகள் கிடைக்கப்பட்டிருக்கின்றன. எனவே இவை தொடர்பாக இப்பொழுது கோப்பாய் போலீசார் விசாரணைகளை மேற்கொண்டு வருகிறார்கள் என்பது குறிப்பிடத்தக்க ஒரு விடயமாக இருக்கிறது. நல்லது உறவுகளே, இவைதான் இன்றைய செய்தி குறிப்பாக இருக்கின்றன. மீண்டும் மீண்டும் நாம் தெரிவிப்பது அத்தியாவசிய தேவைகள் தவிர்த்து யாரும் வெளியே வர வேண்டாம் என்று தெரிவித்துக் கொண்டு மற்றும் ஒரு காணொலியில் சந்திக்கலாம் என்பதை தெரிவித்து இன்று இரவு நாட்டு மக்களுக்கு ஜனாதிபதி உரையாற்றுகிறார். அவரது உரையின் தொகுப்போடு உங்களை சந்திப்பேன் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.